சில்லக்குட்டீஸ், இன்றைக்கி வந்து சில repot ஒர்க்கெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். சாட்டன் சில்க் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி, ரொம்ப சூப்பர் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பல்பு நான் வாங்கினேன், அது உங்களுக்கு தெரியும் நான் சொல்லியிருக்கிறேன். த்ரீ தௌசண்ட் ருபீஸ்ன்னு வாங்கினது. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா த்ரீ தௌசண்ட் ஞாபகம் இல்லை, கண்டிப்பாக ஆனால் த்ரீ தௌசண்ட். அது வந்து எனக்கு போயிடுச்சு, எப்படி போணுச்சுன்னே தெரியலை. அதுக்கப்புறம் ஏன்னா இந்த தொட்டியில் ஒரே ஒரு பல்பு தானே எக்ஸாட்டிக்கு இவ்வளோ விலைக்கு வாங்குறதெல்லாம் நம்ம இது பண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சுருந்தது தான். அந்த டேகு தான் இது, பழைய டேகு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அந்த செல்லர்கிட்ட சொல்லி ப்ளீஸ் எனக்கு வந்து எனக்கு இன்னொன்று வேணும், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஆனால் ஏதோ ஒரு இதில் போயிடுச்சு. ஆனால் ஆமாம் கொஞ்சம் சென்சிட்டிவ் தான் போல் சிஸ்டர், சரி ஓகே நான் இன்னொரு இது கொஞ்சம் சைஸ் வந்தோன்னே நான் தரேன், இப்போதைக்கு சின்னது இருக்குன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஓரளவு சைஸ் வந்தோன்னே கொடுத்தாங்க. இவ்வளோ பெருசு இல்லை, இதை விட சின்னது தான், இதை விட சின்னது தான் அவங்க கொடுக்கும்போது. அதே த்ரீ தௌசண்ட் தான் நினைக்கிறேன் அந்த ப்ரைஸுக்கு நான் வாங்கிட்டேன். வாங்கி இப்போ எப்படியும் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும் அந்த சாட்டன் சில்க் வாங்கி. எகெயின் நான் பே பண்ணி தான் வாங்கினேன். ஓகே, ரீப்ளேஸ் எல்லாம் நான் கேட்கல, பே பண்ணி தான் வாங்கினேன் நான். ஏன்னா அவங்க கொடுக்கும்போது நல்ல பல்பாக தான் இருந்தது, சரி ஓகேன்ட்டு வச்சது. இன்றைக்கி repot ஒர்க்கு மற்ற எல்லாமே பார்த்துட்ருக்க சொல்ல எனக்கு டக்குன்னு அந்த சாட்டன் சில்க் பக்கம் திரும்பினேன். என்ன சாட்டன் சில்க் பூக்கவே இல்லை இவ்வளோ நாள் ஆச்சு, சரி பல்பு எப்படி தான் இருக்குன்னு பார்க்கும்போது எனக்கு மேலே பல்பு சுத்தமாக தெரியலை, இப்படி இருக்குது. இதுக்கு மேலே நீட்டிகிட்டு இருந்தது அழுகி போய் அதை அப்படியே எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தா பல்பு இந்த மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? அவுட்டர் லைன்லாம் போய் இங்கே இது பண்ணி இனிமேல் நான் க்ளீன் பண்ணால் தான் தெரியும் இது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது. இதில் நம்ம மூணு விஷயங்கள் கவனிக்கணும். என்னென்னா எக்ஸாட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டியை ரொம்ப கண்ணுக்கு கண்ணாக பார்க்கணும். என்கிட்ட ஒரு நூறுத்துக்கு மேலே எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் இருக்குது, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். பட் ரெகுலராக வாட்ச் பண்ணுறதில்ல. சில நேரங்களில் நம்ம சேல்லேயும் இருக்கிறதுனால ரெகுலராக வாட்ச் பண்ண, அதனால தான் இவ்வளோ தூரம் விட்டுட்டேன். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், சாட்டன் சில்க்கு ஏன் எதனால் இன்னும் நல்ல ப்ராப்பர் லீஃப் எடுத்து வராமல் இவ்வளோ நாள் இப்படி இருக்குது, இந்நேரம் மல்டிப்ளே ஆயிருக்கணுமே. சென்சம் மட்டும் சேம் அதே செல்லர்கிட்ட தான் வாங்கினேன். இன்றைக்கி கூட சென்சம் மட்டும் சேல் போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்சம் மட்டும் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு மல்டிப்ளை ஆகி அவ்வளோ நல்ல ஒரு ஹெல்தி பல்பு. ஸோ இதில் ரெண்டாவது விஷயம் என்ன நான் சொல்கிறேன், நம்ம ஒன்று எக்ஸாட்டிக்ஸ் வச்சு கவனிக்க வேண்டியது, இன்னொன்று செல்லர் மேலே ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்க கொடுக்கும்போது நல்ல பல்பை தான் தராங்க. நம்ம கவனிக்கிறது ஒன்று, இன்னொன்று பல்புக்கான நேச்சர் இது இருக்குது. இப்போ pollination pollination hybrid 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 இப்படி வர்றதுல சில வெரைட்டி சென்சிட்டிவாக இருக்குது. நான் சொல்லியிருக்கிறேன் டேஞ்சரின் ட்ரீம், அதுக்கப்புறம் நான் பார்த்த வகையில் இப்போது ஜாட்டா டவுன், இவங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரூட் பண்ணி கொஞ்ச நாள் வச்சுட்டிங்கன்னா புஷ்குன்னு போயிடுவாங்க. ஸ்வீட் லவிங்கோ அந்த மாதிரிலாம் வெரைட்டி அப்படி போகிற பல்ப்ஸும் இருக்குது. இப்போ ரெ ரெட்டு அது பேர் என்ன ப்ளாய்ப்ரே, அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று இருக்குமே ரெட் டியூலிப், இன்னும் சில வெரைட்டி கெசனி, இதெல்லாம் கல்லுருண்டை கணக்காக ஆறு மாதம் நாளும் கிடக்குறாங்க. அதில் இன்னொரு வெரைட்டி ப்ளூ சம்போ, அதெல்லாம் அப்ரூட் பண்ண அடுத்த நாளே நம்ம வந்து உண்டி வச்சிடுற மாதிரி இருக்குது. இப்படி சில விதங்கள் இருக்குது.
மூணாவது விஷயம் என்னென்னா, இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாக்கும் நம்ம தான் சூப்பரான பேஷனேட் கார்டனர். ஏன்னா கண்டுபிடிச்சி அதை க்ளீன் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு அந்த பல்பு சர்வைவ் ஆகி வந்துடும். சாட்டன் சில்க் எப்படி வருது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ நான் சொன்ன விஷயங்களை கவனிச்சுக்கோங்க. இதை கொடுக்குற செல்லர்ஸ் மேலே தப்பு கிடையாது. நம்ம கண்டினியூஸாக அதை ப்ராப்பராக பார்க்கணும். இன்னொன்று, இயற்கையிலே சில பல்ப்ஸு இப்படி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிச்சி இது பண்ணிட்டோன்னா சரியாக போயிடும். இதுதான். இப்போ இதுக்கு கொஞ்சம் ஐசியூ கேர் மாதிரி நம்ம கொடுக்கணும். இதோட அப்டேட் கண்டிப்பாக நான் தருவேன். இதே மாதிரி தான் நான் சென்சமுட்டுக்கும் சொன்னேன். அதை சூப்பராக நான் கண்டுபிடிச்சி அதை அழகாக க்ளீன் பண்ணி நம்ம வச்சு இது பண்ணதில் தான் நம்மளுக்கு இப்போ அத்தனை பல்பு வந்து நம்ம இன்றைக்கி சேலுக்கே போட்டோம். ஸோ பல்ப்ஸ் வந்து எப்பயுமே அண்டர் மானிட்டரிங்கில் இருக்கணும் எக்ஸாட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது. இங்கே பாருங்கள், பார்க்கலாம் என்ன இது இங்கே புசு புசுங்குது. கட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ நான் கட் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா basal plate total wash, basal plate டோட்டலாக கிடையாது. இங்கெல்லாம் நான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? பேசல் பிளேட்டு சுத்தமாக போயிடுச்சு. ஸோ பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோவில் முடிக்கலான்னு பார்த்தி இது எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன். ஓகே, இது இன்றைக்கே நான் உண்டி வைக்க மாட்டேன். இது ஏன்னா ஒரு டியூட்டோரியல் மாதிரின்னு கூட சொல்லிக்கலாம். அவர் அழுகி போனேன் இல்லைனா வந்து not only exotics, மற்ற பல்ப்ஸுக்குமே காமனாக இந்த மாதிரி ரெயின் லில்லிஸ் ஆகும்போது நம்ம இது வச்சோன்னா வருமா வராதா, இது வந்து எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு இது வந்தால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி, வரல அப்படின்னா நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன் இது எப்படின்னு சொல்லி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அவ்வளோவே தான். ஸோ தமிழ் GARDEN தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நான் வந்து இதை அப்டேட் பண்ணுவேன். இதோட இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பேசல் பிளேட் போயிட்டு இந்த நுனி மட்டும் தொடுக்கிட்டு இருக்குங்க இந்த ஒரு இடத்துல. நம்பிக்கை இருக்குது எனக்கு, இது நல்லா வரும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் சார் வாழ்க்கைன்னு நம்பிக்கையாக வச்சு இது சக்ஸஸ் ஆகி நல்லா வரணுன்ட்டு ப்ளஸ் பண்ணுறேன் ப்ளஸ் பண்ணுறேன் சூப்பராக வரும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் க்ளீன் பண்ணும்போதே ஒரு கான்ஃபிடென்ஸோடு தான் க்ளீன் பண்ணேன். ஐயோ போச்சே, நம்ம போட்ட பணம் போச்சே. நான் என்றைக்குமே அந்த ஒரு இதில் இருக்கவே மாட்டேன். பாசிட்டிவ் எனர்ஜி தான். If in case இது போனாலும் நான் திரும்ப வாங்குவேன், திரும்ப வைப்பேன். அதுதான் தமிழச்சி GARDEN. ஏன்னா எனக்கு இந்த பல்ப்ஸை பற்றி எனக்கு தெரியும். இது வந்து சில விஷயங்கள் இப்படி தான் ஆகும், சில விஷயங்கள் போகும் அப்படிங்கிறதெல்லாமே நம்மளுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தில் வச்சு வளர்த்த பிளான்ஸை அப்ரூவ் பண்ணி ஊண்டி வைக்கும் போதே சில பல்ப்ஸு காணாமலே போயிருக்கு. The best example எதுன்னு சொன்னீங்கன்னா ஹச் ஜான் ஃபெல்லன்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் கலர் ஒயிட் ஜம்போ மாதிரி இருக்கும். எங்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபது இது பேர் என்ன நம்பர் ஆஃப் பல்ப்ஸ் வந்து இருந்திருக்கும். டுவெண்ட்டி நம்பர்ஸ் ஆஃப் இது மதர் பல்ப்ஸ் இருந்தது. அப்போ என்னாச்சுன்னா, நான் ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னா போய் அப்லோட் பண்ணி கொடுத்துட்டு டோட்டல் தொட்டியில் இருந்ததும் வாஷ்ட் அவுட், முடிஞ்சு போச்சு. எனக்கு அந்த தொட்டியில் ஃபுல்லாகவே போயிடுச்சு. அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இந்த வெரைட்டி இந்த மாதிரி, சரி ஓகே அப்படின்ற மாதிரி. நம்ம ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். அந்த பர்டிகுலர் பல்பு பக்கத்தில் இருந்ததை எடுக்கும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணதுனால அதில் உள்ள இந்த மாதிரி அழுகல் இருந்து அது அப்படியே இருந்து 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 பக்கத்தில் பக்கத்தில் பரவி இருக்கணுங்கிறது என்னோட அனுமானம். ஆனால் என்ன உண்மைன்றது நம்மளுக்கு தெரியாது. பட் அதிலேருந்து முடிவு பண்ணிக்கிட்டேன், இந்த அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்கறது, பிச்சு பிச்சு இது பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எப்போ repot பண்ணுறோமோ அப்போ நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒன்று.
இன்னொன்று, அதுக்கப்புறம் திரும்ப ஹட்சான் ஃபெலனுக்காக தேடி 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 ஒயிட் ஜம்போ அவ்வளோ இது பண்ணி என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கி இப்போ வச்சு வளர்த்திட்ருக்கேன். இதுதான் ஒரு பேஷனேட் கார்டனர்னு நான் சொல்கிறது. Okay, happy gardening.